ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி சரியான வேலைங்க. எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா வீடு க்ளீன் பண்ணுற வேலை ஃபுல்லாகவே இன்றைக்கி வீவா தான் பார்த்தாரு. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நிமிஷம் இருங்க காமிக்கிறேன். இந்த ஃபேனை பார்த்தா புது ஃபேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசான ஃபேன் இது. வீவா பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ வார்னிஷ்லாம் போட்டு, ஸோ இந்த பெயிண்ட்டு தான். இது பெயிண்டா வார்னிஷா எனக்கு தெரியாது. ஃபுல்லாக போட்டு இது பெயிண்டா வார்னிஷா அப்பா? இது ஆ
இது பெயிண்ட் பெயிண்ட் பெயிண்ட்டு
பெயிண்டா? அவ்வளோ பழுசாக, ஆமாம் அவ்வளோ பழுசாக இருந்தது.
எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அப்படியே ஃபிட் பண்ண வேண்டியது தான்.
ஃபுல்லாக எடுத்து க்ளீன் பண்ணி புதுசாக ஆக்கிட்டார். உங்களுக்கு செட் பண்ணிவிட்டு நாங்கள் காமிக்கிறோம், இருங்க. வீட்டில் இருந்தாலே வச்சு செய்கிறேன்ற பேரில் வச்சு இன்னைக்கு கீன்னு கீச்சிட்டு வரேன்.
முடிஞ்சது ஃபிட்டிங் தான் இதோட.
ஃபிட் பண்ணிடு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சரியான வேலை, கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே கிடையாது. இந்த வெயிலில் பார்த்தீங்கன்னா நிம்மதியாக உக்கார முடியாத அளவுக்கு ஒரு வேலையாக இருந்தது. இந்த ஃபேன் எப்படி இருந்தது சொல்லு?
வேணாம், ஒரு மாதிரி கடு கேவலமாக இருந்துச்சு.
ஆ ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து அதை சுத்தம் பண்ணி பத்திரமா வச்சோம்னா அழகாக இருக்கும்.
எந்த ஒரு பொருளையும் நாசம் பண்ணுறதுக்கு இந்த அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும்.
நான் தான் அழகாக வச்சுக்கிறவளே க்ளீன் பண்ணி. அந்தமாரி வந்து க்ளீன் பண்ணி அழகாக வந்து பார்த்திங்கன்னா பால் பச்சைன்னா வீவாக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த கலரே அடித்து போட்டார். நான் இதை ஃபுல்லாக ஃபிட் பண்ணிட்டு பிறகு உங்களை காமிக்கிறேன். வச்சு செஞ்சதுனால நானே என்ன பண்ணிட்டேன், சரி பாவம் பார்த்து சிக்கன் பிரியாணி சூடாக செஞ்சு சிக்கன் 65 வறுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரியாணி செஞ்சிட்டேன். இன்னைக்கு கரண்ட் ஆஃப் பண்ணுறதுனால வந்து பாதி ஹால்லெல்லாம் இருக்குது, சமையல் ரூம்லலாம் இல்லை கரண்ட். அதனால் போடும்போது உங்களை காமிக்கிறேன். வேலை வாங்குறேன்னு பாவம் பார்த்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமைச்சு கொடுத்துருக்குறேன். ஆ என்ன
அப்பா வருவார், உன்னை கலாய்க்கிறதுக்குன்னு.
யாரு?
உன்னை கலாய்ச்சாருன்னா அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ் வாட்டர் ஐஸ் வாட்டர்னு புரிஞ்சு நிற்காது.
ஆ இந்த பார், பாவம் பார்த்து உனக்கு.
போமா போமா.
ஆமாம் சரி பாவம் பார்த்து சரி இவ்வளோ வேலை செஞ்சுருக்கிறியன்னு சொல்லிட்டு பார்த்து உனக்கு பிரியாணியும் 65யும் செஞ்சுட்டேன். சாப்பிட்டு நல்லா இரு. ரைத்தா போடணுமா?
ஆ ரைத்தா போடு.
ரைத்தா போடு. உங்கள் ஆயா பைத்தாலாம் போட்டுட்டா.
அந்த ஃபில்டர் சுவிட்ச் ஆன் பண்ணுங்க.
நீ தான்ப்பா வாழ்ற நல்லா.
Ice water ice water ice water ice water.
அப்படியே கொஞ்சம் கிச்சன் கூட க்ளீன் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆ
கிச்சன் கூட க்ளீன் பண்ணி கொடுத்தேன்னா நீ சொல்லும் கிச்சன் க்ளீன் பண்ணுற அளவுக்கு என் முன்னாடி வச்சுன்னு இல்லை, கிச்சனே அவ்வளோ க்ளீனாக வச்சுருப்பானோ, புரியுதா?
நக்கல் தானே உனக்கு? சரி, நான் கிச்சனை க்ளீன் பண்ணி தரேன்.
டேய் உனக்கு அந்த வேலைலாம் செய்ய மாட்டேன். ஆ அப்படியா?
எனக்கு நீ பைக்கை க்ளீன் பண்ணி தரியா?
வேணாம் வேணாம், உன் பைக்கெலாம் நீ க்ளீன் பண்ணிக்கோ.
போப்பா செல்லம்.
சரி ஓகே மக்களே, யார் யார் என்னென்ன சாப்பிட்டீங்க என்னென்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நாங்கள் சாப்பிட்டது எல்லாமே எங்களை சார்ந்து தான் சாப்பிடணும். அதனால் ஃபேனு ரெடி ஆயிடுச்சா?
ஃபிக்ஸிங்.
ஃபேனே ஃபுல்லாக நீ மறைச்சிட்டேன்னா எப்படி? இப்படி இந்த ஃபேன் இப்படி ஆயிடுச்சின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரர் புதுசாக ஆக்கிட்டார் அந்த ஃபேனை. இந்த இதில் கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாகிட்டு இருக்குதுப்பா, என்னன்னு தெரில. ஆ நான் நோண்டி கீண்டி விட்டேனா என்னன்னு தெரில.
ம்
மக்களே இந்த கலர் ரொம்ப அழகாகவே இருக்குது பாருங்கள், பால் பச்சை. இவ்வளோ மெக்கானிக் வேலை பண்ணுறியே?
ம் ம்
ஆ வேணாம், என் வாயால் எதுக்கு சொல்கிறேன். என்னோடய வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா எல்லா எலக்ட்ரானிக் வேலையெல்லாம் சூப்பராக பார்ப்பார். கம்ப்யூட்டர்லாம் வந்து அழகாக ரெடி பண்ணிடுவார், ரிப்பேர் ஆன கம்ப்யூட்டர் கூட. என்னவாப்பா
ம்
அவர் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆக வேண்டியது, ஆகலை, காதலில் விழுந்துட்டார்.
ஊருக்கு தாண்டி
டாக்டர் படிச்சிருந்தாருன்னா எங்கள் அப்பா எனக்கு டாக்டர் தான் படிக்க சொன்னார், நான் தான் இன்ஜினியர் ஆகிறேன்னு சொல்லிட்டு இன்ஜினியர் ஆகிட்டேன்ற மாதிரி வந்து அவங்க அப்பா டாக்டருக்கு படிக்க வச்சா இவர் என்ன பண்ணிட்டாரு, காதலில் விழுந்துட்டேன். ஏ புள்ள புள்ள நீ எங்கே தொலைச்சன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இதயத்தை வந்து ஒரு எங்கே பாப்பா தொலைச்சிட்ட நீ?
ம் என்னப்பா
எங்கே தொலைச்சிட்ட உன் இதயத்தை?
தெரிலடி செல்லம்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் க்ளீன் க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் இன்னும் க்ளீன் ஆகாமல் இருக்கோம். ஏன்னா வந்து அவ்வளோ அவ்வளோ வந்து வேர்க்கு தாங்க முடியல வெயில். காதலில் விழுந்துட்டார் வீவா. இல்லைனாக்கா டாக்டர் ஆகியிருந்தாருன்னா எத்தனை பேருக்கு செக் பண்ணியிருப்பார் தெரியுமா? அவரு செக் பண்ணுறேன்னு சொல்கிற பேரில் வந்து நான் ஏன் சொல்லணும்? என்னப்பா சொல்லுவாப்பா நீ கொஞ்சம். ஆ
கம்முனு ரெடி. நான் எப்படி பண்ணேன்னு மறந்துட்டேன்.
சரி ஓகே, அவர் கொஞ்சம் வெக்கப்படுறாரு, அவர் காதலியை நினச்சி வெக்க வெக்கமாக வந்துச்சா. அதனால் நான் ஃபுல் செட்டிங் பண்ணிட்டு பிறகு உங்களை பார்க்குறேன், சரிங்களா? ஓ கஷ்டப்படுறாரு இந்த ஃபேனுக்கு பார்த்தீங்களா? எதுக்காகனா அவங்க அப்பா கொடுத்த அது ஒரு இது பொருள், அந்த காலத்தில் அவங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது யூஸ் பண்ண பொருள் அது. அதனால் அது
நான் சின்ன பையனாக இருக்கும்போது பார்த்த ஃபேன்.
ஆமாம், அதனால் அதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படி எப்படியோ பார்த்தீங்கன்னா பெயிண்ட்லாம் அடித்து அழகு படுத்திட்டார் அந்த ஃபேனை.
இப்போ காலையிலேருந்து இந்த வேலை, 10 மணிலேருந்து இந்த வேலை செய்கிறாரு. அவ்வளோ டஸ்ட் இருந்தது.
அவ்வளோ வேலை பார்த்து மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்துட்டேன் பத்தியா. இதுதான் முதல்ல போடணும்.
அவ்வளோ டஸ்ட் இருந்தது அந்த ஃபேனில். ஃபுல்லாக எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டார் அவர். மக்களே, ஃபேன் ஒரு வழியாக ஓட விட்டார் அவர். ஓடு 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 ஓடுன்னு. சலோ, I love you. டேய் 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 டேய், நீ எது வேணாலும் கேளலாம், சொல்லுற என் தங்கத்தை கேட்குறிய. என்ன டைலாக் பாப்பா அது? தெருவில் கூட்டின்னு போகிற தங்கம்டா அது, தெரு தெருவா.
எப்படியோ ஃபைனலாக ஃபேனை வந்து ரெடி பண்ணியாச்சு. பெயிண்டிங்லாம் கொடுத்து ஃபேன் ஸ்பீடாக ஓதான்னு பார்க்கறதுக்கு இது ஒரு ட்ரிக்கு.
மனித குரங்கு.
அப்படி சொன்னால் ஒரு சத்தம் வரும்
மக்களே, நானும் என்னால் ஃபேன் ரெடி பண்ணுவார் பண்ணுவார் பார்த்து என்னால் முடியல.
அப்படின்னு ஒன்று.
அதனால வந்து நான் சொல்லிட்டேன், ரெடி பண்ணுவார் பண்ணார் பார்த்தா பண்ணுற மாரி இல்லை.
ஹே
அதனால நானும் வந்து கடையில் படுத்துக்கிட்டேன், என்னால் முடியலன்ட்டு.
ஃபைனலி சக்ஸஸ். நீ
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீவா ரெடி பண்ண ஃபேன் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குதுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. என்னால் முடியலன்ட்டு நான் படுத்துட்டேன். பாய் பாய்.
சரி, பாய் பாய்.